தமிழ் எக்ஸாமில் அடிக்கடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓரெழுத்து ஒரு மொழிகள் அப்படிங்கிற ஒரு டாப்பிக்கே நம்ம சிலபஸில் இருக்குங்க. இந்த ஓரெழுத்து ஒரு மொழிகள் ஸ்கூல் புக்கில் 42 கொடுத்துருக்காங்க. அதாவது ஓரெழுத்து ஒரு மொழிகள் மொத்தம் 42 இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கூல் புக்கில் கொடுத்துருப்பாங்க. அதில் ஒரு சிலது தான் கொடுத்துருப்பாங்க. அதாவது ஸ்கூல் புக்கில் இருக்கிறது அப்படியே நம்ம எக்ஸாமில் கேட்க மாட்டாங்க. மேக்ஸிமம் இப்போ லாஸ்ட்டாக நடந்த குரூப் 2 ஏல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓரெழுத்து ஒரு மொழிகள் ஸ்கூல் புக்லேருந்து எதுவுமே கேட்கல. ஓகேங்களா? எல்லாமே வந்து அவங்க நம்ம கவர்மெண்ட் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ் வெளியிடுற அந்த மெட்டீரியல் இருந்து தாங்க நிறையா இது கேட்டிருந்தாங்க. இப்போ அந்த மெட்டீரியல் வச்சு தான் நம்ம ஓரெழுத்து ஒரு மொழிகள் இப்போ நம்ம பார்க்க போகிறோங்க. அதாவது மொத்தம் 42 ஓரெழுத்து ஒரு மொழிகள் இருக்குன்னு சொன்னால் இப்போ அதெல்லாம் என்னென்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் பார்க்கலாங்க. ஆ அப்படிங்கிற ஓரெழுத்து ஒரு மொழியோட பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். இதில் பாருங்க, ஆ அப்படின்னா 8, அழகு. நம்ம பெரும்பாலும் ஆனா அழகு மட்டும் தான் நம்ம தெரிஞ்சிருப்போம். ஆனால் இதில் பாருங்க எத்தனை பொருள் இருக்குன்னு இதில் பாருங்க. ஆங்கிறது 8 அப்படிங்கிற என்ன குறிக்குது. அழகு, சிவன், திருமால், நான்முகன், சுட்டு, அசை, திப்பிலி, 8 என்ற எண் வடிவம், சேமை, இது எல்லாமே வந்து ஆ ஆ அப்படிங்கிறது தாங்க குறிக்குது. அடுத்து பாருங்க, நெடில் ஆ. ஆ அப்படிங்கிற ஓரெழுத்து ஒரு மொழி என்னென்ன பொருள் தருதுன்னு பார்க்கலாம். இதுல பாருங்க, ஆ அப்படின்னா ஆச்சமரம், வியப்பு, பசு. நம்ம ஸ்கூல் புக்கில் படிச்சிருப்போம். ஆ அப்படின்னா பசு மட்டும் தாங்க நம்ம படிச்சிருப்போம். ஆனால் இதுல எத்தனை பொருள் இருக்கு பாருங்க. இதுதான் போன குரூப் 2 ஏவில் கேட்டாங்க. இந்த கவர்மெண்ட் எம்ப்ளாய்மெண்ட் வெளியிடுற இந்த மெட்டீரியலை படிச்சு போயிருந்தீங்கன்னா லாஸ்ட் குரூப் 2ல நீங்கள் அதிக மார்க் எடுத்திருக்க முடியும். இதில் பாருங்க, பார்க்கலாம் வாங்க. ஆ அப்படிங்கிறதுக்கு வினா, விடை, சொல், ஓர் இனம், ஆன்மா, வரை, நினைவு, உடன்பாடு, இரக்கம், வியப்பு, துன்பம், மறுப்பு, உருக்கம், இணைப்பு, இச்சை. இத்தனை பொருள் வந்து இந்த ஆ அப்படிங்கிற ஒரு எழுத்துக்கு மட்டும் இருக்குங்க. அடுத்து பாருங்க, ஈ அப்படிங்கிற ஒரு எழுத்து ஒரு மொழி என்னென்ன பொருள் தருதுன்னு பார்க்கலாங்க. ஈ அப்படி பார்த்தீங்கன்னா அண்மை சுட்டு. ஈ அப்படிங்கிறதுக்கு அண்மை சுட்டு, இங்கே, இவன், அன்பு, விகுதி, இகழ்ச்சி, இது எல்லா பொருட்களும் ஈ அப்படிங்கிற ஒரு எழுத்து ஒரு மொழி தருதுங்க. அடுத்து பாருங்க, நெடில் ஈ. நெடில் ஈ வந்து பார்த்தீங்கன்னா ஈ அப்படிங்கிறது அம்பு, அழிவு, இந்திரவில், சிறு பறவை, குகை, தாமரை, இதழ், திருமகள், நாமகள், வண்டு, தேன், தேனி, நரி, பாம்பு, பார்வதி, கொடு, கொக்கு, பூச்சி, இது எல்லாமே வந்து ஈ அப்படிங்கிற ஓரெழுத்து ஒரு மொழிக்கான பொருட்கள் தாங்க. அடுத்து பாருங்க, உ அப்படிங்கிறது என்னென்ன பொருள் குறியுதுன்னு பார்க்கலாம். உ பார்த்தீங்கன்னா சிவபிரான், அதாவது குரில் உ, சிவபிரான், நான்முகன், உமையவள், ஓர் இடைச்சொல், சுட்டெழுத்து, ஆச்சரியம், முறுக்கம், இது எல்லாமே உ அப்படிங்கிற எழுத்து குறிக்கிற பொருட்கள். இதில் மேக்சிமம் பார்த்தீங்கன்னா கடவுள் பற்றி வருது. அதாவது சிவபெருமான், நான்முகன், உமையவள், இது எல்லாமே வந்து கடவுள் பற்றி வருது. ஒரு இடைச்சொல் அப்படிங்கிறது வந்து உ வந்து ஒரு இடைச்சொல்லா சொல்றாங்க. அடுத்து சுட்டெழுத்து.
ஆ, இ, உ இதெல்லாம் நம்ம சுற்றெழுத்துன்னு ஏற்கனவே படிச்சிருப்போம். இது ஆ, இ வந்து தற்காலத்தில் இருக்கு. ஊ மட்டும் இப்போ தற்காலத்தில் எல்லாம் முன்ன இருந்துச்சு அப்படின்னு சொல்லிருப்போம். ஊங்கிறது உப்பக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அடுத்தது ஆச்சரியம், முறுக்கம், இது எல்லாமே வந்து ஊவோடைய பொருட்கள். ஊ என்ற ஓரெழுத்து ஒரு மொழியோட பொருட்கள்ங்க. அடுத்து பாருங்க, ஊ நெடில் ஊங்க. நெடில் ஊக்கான பொருட்கள் பார்க்கலாம். ஊ அப்படின்னா உணவு, இறைச்சி, அதாவது ஊன் அப்படின்னு சொல்லுவாங்களே இறைச்சி, திங்கள், சிவன், ஊன், தசை, உண்ணல், உண்ணல்னா சாப்பிட்றதுங்க. அடுத்து சந்திரன். இது எல்லா பொருளும் வந்து ஊ அப்படிங்கிற ஒரு எழுத்து ஒரு மொழி குறிக்குதுங்க. அடுத்து நெடில், அதாவது குறில் ஏ பார்க்கலாங்க. குறில் ஏ அப்படிங்கிறது ஏ அப்படின்னா குறி, வினா எழுத்து. ஓகேங்களா? ரெண்டு தான். அடுத்து எட்டாவது இது நெடில் ஏ. நெடில் ஏ அப்படி என்னென்ன குறிக்குதுன்னு பார்க்கலாங்க. நெடில் ஏவும் ஒரு இடைச்சொல். அடுத்து சிவனையும் குறிக்குது, திருமாலையும் குறிக்குது, இருமாப்பு, அம்பு. நம்ம பொதுவாக ஏ அப்படிங்கிறது அம்பு மட்டும் நம்ம படிச்சிருப்போங்க. அடுத்து விழிக்குறிப்பு, செலுத்துதல், மேல் நோக்குதல், வினா, இது எல்லாமே வந்து நெடில் ஏ குறிக்குதுங்க. அடுத்து பாருங்க ஐ. இப்போ நம்ம ஐயை பொறுத்த வரையும் ஸ்கூல் புக்கில் ஒன்னே தாங்க படிச்சிருப்போம். இப்போ பாரு, ஐனா தலைவன், இதை தான் நம்ம படிச்சிருப்போம். ஆனால் இப்போ இங்கே கவர்மெண்ட் எம்ப்ளாயி அந்த மெட்டீரியலில் எவ்வளோ கொடுத்துருக்காங்க பாருங்க. இதில் பாருங்க, ஐ அப்படின்னா தலைவன், அசைநிலை, அரசன், அழகு, இருமல், கடவுள். நம்ம ஸ்கூல் புக்கில் படித்தது தலைவன், கடவுள், மிஞ்சி மிஞ்சி போனால் அழகு, இதை படிச்சிருப்போம். ஆனால் இதில் எத்தனை கொடுத்துருக்காங்க பாருங்க. கடுகு அப்படிங்கிறதுக்கு கடுகு, ஐ அப்படிங்கிறதுக்கு கடுகு, குரு, கோழை, சர்க்கரை, கன்னி, சிவன், கிழங்கு, தும்பை, துர்க்கை, பருந்து, தந்தை, பெருநோய், ஆசை, வியப்பு, ஐந்து, அயம், கணவர், பாசனம், மென்மை, மேன்மை, மருந்து. இது எல்லாமே குறிக்கிறது ஐ அப்படிங்கிற ஒரு எழுத்து தாங்க. அடுத்து பாருங்க, ஓ, நெடில் ஓ. நெடில் ஓ வந்து நம்ம ஸ்கூல் புக்கில் படிச்சிருப்போம். ஓ அப்படின்னு வந்தாவே நம்ம மதகு நீர் தாங்கும் பலகை அப்படின்னு ஒன்று படிச்சிருப்போம். ஆனால் இதில் கொடுத்துருக்காங்க பாருங்க, ஓ அப்படிங்கிறது ஒளிவு, மதகு, உயர்வு, இழிவு, கழிவு, இரக்கம், மகிழ்ச்சி, வியப்பு, நினைவு, அழைத்தல், ஐயம், நான்முகம், வினா, பரிநிலை, நான்முகன், கொன்றை, ஆபத்து. ஓகேங்களா? இது எல்லா பொருளும் குறிக்கிறது தாங்க ஓ அப்படிங்கிற ஒரு மொழி. இது எல்லா பொருளும் குறிக்குதுங்க. ஓகேங்களா? இப்போ இதில் ஒரு 10, அந்த 42 எழுத்துல ஃபர்ஸ்ட்டு 10 எழுத்து மட்டும் இப்போ பார்த்துருக்கோம். மீதி 10 எழுத்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. நீங்கள் இந்த கவர்மெண்ட் மெட்டீரியல் கலெக்ட் பண்ணி படிங்க. இதில் தான் இப்போ மேக்ஸிமம் இது ஒரு ட்ரெண்டாக போயிட்டு இருக்கு. லாஸ்ட் குரூப் டிஏவில் கவர்மெண்ட் மெட்டீரியல் தான் கொஞ்சம் அதிகமாக கொஸ்டின் எடுத்திருந்தாங்க. கொஞ்சம் அதை நல்லா பார்த்துக்குங்க. நன்றி.